வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஆணிவேர் குழு நடத்திய அன்னகர்கள்ங்கிற ஒரு நாடகம். என் லைஃப்பில் நான் நாடகம் பார்த்ததே கிடையாது. இப்போ ரீசெண்ட் ரீசெண்ட் பீரியடில் ஒரு நாடகம் பார்த்தேன், அதுக்கப்புறம் இப்போ போய் பார்த்தேன் இந்த அன்னகர்கள். இந்த ரெண்டு நாடகம் தான் நான் பார்த்துருக்கேன். யூஸ்வலாக ஒரு சினிமாவோட கதை ரொம்ப இழுத்துட்டு போனாலோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இல்லை அப்படின்னு தோணாலோ நாடகத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நான் பார்த்த அன்னகர்கள் நாடகம் சினிமாத்தனமாக இருந்துச்சு. சீக்வன்ஸ் சேஞ்ச் ஆகிறது, காஸ்டியூம் மாற்றுறதுன்னு எல்லாமே அப்படியே ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நடந்துகிட்டே இருந்ததுங்க. ப்ராப்பர்ட்டிஸ் சேஞ்ச் ஆகிறத பார்க்கும்போது அப்படியே ஒரு சினிமா பார்க்குற ஃபீல் கிடைச்சிதுங்க. அன்னகர்கள், முதல்ல அன்னகர்கள் அப்படின்னா என்ன, அந்த வார்த்தை என்னன்னு எனக்கு தெரியலங்க. ஆனா இந்த அன்னகர்கள்ங்கிற இந்த வார்த்தையை நான் வேல்பாரியில படிச்சிருக்கேன். இந்த பொற்சுவைய பல்லக்கில் தூக்கிட்டு போவாங்கல்ல, அவங்கள அன்னகர்கள்னு சொல்லுவாங்க. அந்த புத்தகத்திலே ஒரு வார்த்தையும் இருக்கும், இவர்கள் ஆண்களும் அல்ல பெண்களும் அல்லன்னு. அப்போ நான் நேத்து பார்த்த நாடகம்ங்கிறது திருநங்கைகளை பத்தின நாடகம். திருநங்கைகள் அப்படின்னு சொல்றதை விட அன்னகர்கள்னு சொல்ற வார்த்தையே ரொம்ப அழகா இருந்தது. ஒரு குழந்தையோட சைல்ட்ஹுட் லைஃப்ல இருந்து அவங்க திருநங்கையா மாறி லாஸ்ட்ல அவங்க இறக்குற வரைக்குமான அந்த அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை ரொம்ப அழகா காமிச்சிருந்தாங்க. அதுலயும் அந்த சின்ன பையன் அவன் ஃப்ரெண்டு சாக்லேட் வாங்கி கொடுத்ததுல சந்தோஷப்பட்டு அவன் கன்னத்தை கிள்ளி அப்புறம் நளினமாக நடந்து போகிறத பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்த சின்ன பையன் வேற, அதுக்கு அடுத்த ஏஜில் வந்த சின்ன பையன் வேற, அதுக்கு அடுத்தது பெரிய பையனாகி அந்த கேரக்டர் ஹீரோ வேற ஒருத்தங்களா இருந்தாங்க. இந்த மூணு பேருமே தன்னோட அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அழகா ஒரே மாதிரியான நளினத்தோட காமிச்சிருப்பாங்க. வழக்கம் போல தன்னோட மகனை பறி கொடுத்த ஒரு பாட்டி தன்னோட மருமகளையும் பேர குழந்தைங்களையும் எப்படியெல்லாம் பேசுவாங்களோ, எப்படியெல்லாம் வையுவாங்களோ, அது எல்லாத்தையுமே அதுல அவ்வளவு தத்துரூபமா காமிச்சிருந்தாங்க.
கூழுக்களுக்குதான் கொள்ள பூக்களுக்குதான் எதுக்குடி வாழ்ற வீட்டுக்குள்ள இப்படி ஆத்தாளும் மகனும் உட்கார வச்சிட்டு இருக்கீங்க? நம்ம ஸ்கூலுக்கு போக மாட்டோம்க்கா. பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னா பிச்சை எடுக்க போறியா?
நான்சி கோமகன் அந்த நாடகம் முடிகிற வரைக்கும் அவங்க நான்சியாவே இல்லைங்க. ஒரு திருநங்கையை பெற்றெடுத்த அம்மா தன்னோட மொத்த வலியையும் அவ்வளவு அழகா காமிச்சிருப்பாங்க.
நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்? நான் என்ன துரோகம் பண்ணேன்?
சரி, கிளைமேக்ஸ்லயாவது இவங்க அம்மா இந்த பையனை ஏத்துக்குவாங்க அப்படின்னு ஏதாவது நடக்குமான்னு யோசிச்சோம். இல்லை, சமூகம் உண்மையாவே எப்படி இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இயக்குனர் தன்னோட முத்திரையில காமிச்சாரு. அந்த இந்த கதை எழுதுனது அந்த டைரக்டர் தான். அவர் அந்த ஹீரோயினை அவங்க அம்மா கூடயே சேர்த்தி வச்சிருக்கலாம். நான் சமூகத்துக்கு கருத்தை சொல்ல விரும்புறேன், அதை தெளிவாக தான் சொல்லுவேன். சில டைரக்டர் டச்சுன்னெல்லாம் சொல்லுவாங்க. அதுவும் நம்ம சினிமாவில் இருக்கிற டைரக்டர் டச் எல்லாம் பார்த்தா அது வேற லெவல் டைரக்டர் டச்சு தான். இந்த ஆர்ஆர் ஆரிரரோ படத்துல பானுப்பிரியாவை உப்பு மூட்டை தூக்குவாரு பாக்கியராஜ். கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லுவாரு, மூட்டையை திருப்பி போட்டுக்கவா அப்படின்னு சொன்னதுமே கதை திரைக்கதை வசனம் பை பாக்கியராஜன் போடுவாங்க. இதுதான் டைரக்டர் டச்சாமா. அதுவும் டி ராஜேந்திரன் இருக்கார்ல, அவர் ஒருபடி மேலே போய் அவர் டைரக்டர் டச்சு படம் ஃபுல்லாவே இருக்கும். எங்க தான் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னு தெரியல. ஒரு தாயின் சபதம் படத்துல அந்த குட்டி பையனை நீ யாருப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்ஷன் தான் இங்க, டைரக்ஷன் அப்படின்னது டி ராஜேந்திரனோட பேர் போடுவாங்க. கிட்டத்தட்ட நாலஞ்சு படங்கள்ல இப்படிதான் பண்ணியிருப்பாரு. அதுவும் சங்கரோட டைரக்டர் டச் எல்லாம் எடுத்து பார்த்துட்டோம்னா காரி காரி துப்புலாம் எத்தனை நாள் வேணாலும். ஜென்டில்மேன்ல ஒரு பையன் போய் லாரி கடியில படுப்பான். இந்தியன் ஒன்ல கமல்ஹாசன் ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை கொல்ல போவாரு. நம்புனா நம்புங்க, அந்த ஐஏஎஸ் ஆபீசர் ஒரு கிறிஸ்துவர். அதுதான் டைரக்டர் டச்சாமா. நம்ம ஊர்ல ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் யாருங்கிறது சங்கருக்கு தெரியாது. அப்புறம் ஏஆர் முருகதாஸ்ன்னு ஒரு குட்டி பையன், அவரு ஊழலை ஒழிச்சே தீர்வுன்னு ஒத்த கால்ல நிக்கிறாளு. எங்க எல்லாம் தெரியுமா ஊழல் நடக்கும்? தாசில்தாரு, வில்லேஜ் ஆபீசரு, போலீஸு, இப்படி பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி எங்கெல்லாம் இருப்பாங்களோ அங்கெல்லாம் மட்டும்தான் ஊழல் நடக்கும். இதுல வந்து இந்த எஜுகேஷன் ஊழல் அதை பத்தி எல்லாம் அவருக்கு தெரியாது. ஏன்னா அந்த தம்பிக்கு அவ்வளவுதாங்க அறிவு. இந்த மாதிரியான டைரக்டர் டச் எல்லாம் பார்த்து பார்த்து சலிச்சு போன நமக்கு அன்னகர்கள்ல ஒரு சின்ன சீன் ஒண்ணு வருங்க. திருநங்கைகள் கைத்தட்டி காசு கேட்க போவாங்க. ஆடியன்ஸ்ல இருந்து ஒரு அம்மா சொல்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க, கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, சம்பாதிச்சு சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு. இந்த அந்த அம்மா மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த சமூகமே இப்படித்தான் கேட்பாங்க. உடனே திருநங்கை சொல்லுவாங்க, நான் வேலைக்கு வர தயாரா தான் இருக்கேன், வேலை தர்றதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. போ போ யோசிக்கிறேன் அப்படின்னு அந்த சமூகம் சொல்லும். அந்த இடத்துல டைரக்டர் ஒரு டைலாக் வச்சிருப்பாரு, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் இதுக்கு யோசிக்க போறீங்க அப்படின்னு. இந்த மாதிரி டைலாக் வைக்கிறதுக்கு பேரு தான் டைரக்டர் டச். அந்த ஹீரோயினோட பேரு அந்த ஸ்டோரியில சரவணன்க. அந்த சரவணன் சாராவா மாறுற அந்த எட்டு நிமிஷ காட்சி இருக்குல்லங்க, நம்மெல்லாம் சொல்லுவோம் அவரு நடிக்கலைங்க, கேரக்டராவே மாறிட்டாருன்னு. கேரக்டரா அவர் வாழ்ந்திருக்காரு. ஒரு இடத்துல கூட இது நாடகம், இது நடிப்பு அப்படின்னு நமக்கு தோணவே இல்லை. இந்த கதை நம்மளை சிரிக்கவும் வைத்தது, சிந்திக்கவும் வைத்தது, அழுகவும் வைத்தது, கைதட்டவும் வைத்தது, விசில் அடிக்கவும் வைத்தது. நாடகம் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நினைச்சேன். பொது புத்தி தானே, புதுசாவா யோசிக்கிற போது. இந்த கதையில வர எந்த கேரக்டருமே நம்மளை விட்டு நகரவே இல்லைங்க. அதுல இருக்க ஒவ்வொரு கேரக்டரும் அதோட கேரக்டரை ரொம்ப சிறப்பா செஞ்சிருந்தாங்க. திருநங்கைகளுடைய காட்ஃபாதர் ரொம்ப சிறப்பா பண்ணியிருந்தாங்க. புதுசா வர ஒரு திருநங்கைய அந்த திருநங்கைகள் எப்படி ஏத்துக்கிறாங்க அப்படிங்கறத ரொம்ப அழகா காமிச்சிருந்தாங்க. கிளைமேக்ஸ்ல கொடுத்த அந்த விஷுவல் ட்ரீட்டுங்கிறது உண்மையாலுமே அது பஞ்சு தாங்க.
ஆணல்ல பெண்ணல்ல யாரென்று சொல்ல, நான் யாரென்று சொல்ல, விந்தையான பொருள் போல ஆண்மை என்னும் அடையாளம் வதைக்குதே, நித்தம் நித்தம் வதைக்குதே.
வெளிநாடுகள் எல்லாம் திருநங்கைகள் அப்படின்னா அவங்களும் ஒரு பாலினத்தவர்கள் தான். ஆனா நம்ம ஊர்ல எல்லாருமே கடவுளாக்கப்படுவாங்கல்ல. இந்த அம்மா கடவுள், அப்பா தெய்வம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுக்கும் ஒரு கதையை வச்சிருக்காங்க. அந்த விஷுவல் ட்ரீட்டோட அந்த கதையை முடிச்ச அந்த டைரக்டரை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். டைரக்டரோட பேரு செல்வின். என்னோட கோரிக்கை, இந்த இந்த நாடகம் நல்லா இருக்கும், இதை நீங்க பாருங்க அப்படிலாம் சொல்ல வரல, இதை பரப்புங்கன்னு சொல்றேன். அவங்கவுங்க ஊர்ல இந்த நாடகத்தை அரங்கேற்ற வைங்க. இது கல்லூரி பள்ளிகளுக்கும் கொண்டு போங்க. இது ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் பள்ளிகள்லையும் அரங்கேற்றப்பட்டதுன்னா சமூக மாற்றம்ங்கிறது அங்கிருந்து ஆரம்பிக்கலாம். சரவணன் திருநங்கை அல்ல, மூன்றாம் பாலினத்தவரும் அல்ல, அவர் சக மனிதர். முதல் முறையா என்னோட எண்ணத்திலையும் சில மாற்றங்கள் வந்துச்சுங்க. என் சக மனிதர். இது சாதாரணமான ஹார்மோனல் சேஞ்ச். எனக்கு முடி சின்னதா இருக்கு, இன்னொரு அக்காவுக்கு முடி நீளமா இருக்கு, இதுக்கெல்லாம் யாராவது வருத்தப்படுவாங்களா? இதே அதே மாதிரியான விஷயம்தான் எல்லாமே. அவங்களும் சக மனுஷங்க தான். சமூகத்தின் பொது புத்திங்கிறது இவங்களை ஏத்துக்கிறது கூட கிடையாது. நல்லா இருக்கிற இன்னொரு சாதிக்காரன் கல்யாணம் பண்ணாலே கொல்லணும்னு நினைக்கிற புத்தி தான் நம்ம புத்தி. சமூகமே பொது புத்தியிலிருந்து வெளியே வந்து புது புத்தியை பயன்படுத்து. பொது புத்திங்கிறது உன்னோட சுய புத்தி. இதுவரை சொல்லி கொடுத்த மதங்கள் வேண்டாம், தத்துவங்கள் வேண்டாம், நம்ம புதுசா படிப்போம். அம்பேத்கர் வழியிலும் பெரியார் வழியிலும். ஆணிவேர் குழு வழங்கிய அண்ணகர்களை போற்றுவோம். மனிதநேயம் எது உண்மையான மனிதநேயம், அதை நம்ம காட்டுவோம். என் அன்பான பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் ஒரு வேண்டுகோள். இந்த நாடகத்தை உங்களுக்கு கீழே இருக்கிற எல்லா பள்ளிகள்லையும் அரங்கேற்ற செய்யுங்க. மாற்றத்தை சட்டம் போட்டும் மாத்தலாம், திட்டம் போட்டும் மாத்தலாம், தனி மனுஷனோட மனசுக்குள்ள போயும் மாத்தலாம். மாறுவோம், மாற்றுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.